போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா வேற ஒரு நகை நம்மளுக்கு திருப்பி அளிக்கப்படும்னு பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்குற நபர்களை எப்படி கண்டறிய?
பொய்யா கம்ப்ளைண்ட் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ டாக்டர் நிக்கிதா இருக்காங்க இல்லையா?
ஆ
இல்லை இல்லை அவர் அவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து டாக்டர் அப்படின்னு அவங்க எழுதி கொடுத்ததுனால எல்லா ஊடகமே அவங்க வந்து மருத்துவர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு
ஓ ஓ பிஹெச்டி முடிச்ச டாக்டர். காவல்துறையினர் எதற்காக அவங்க மேல முதல்ல சந்தேகப்படாம எடுத்த உடனே ஒரு ஸ்பெஷல் டீம்லாம் ஃபார்ம் பண்ணி அஜித்குமார் கிட்ட நெருங்கிறதுக்கான அவசியம், அவசரம் என்ன சார்?
அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுதே வந்து ஒரு உயர்மட்ட அதிகாரி வழியாக அல்லது அரசியல்வாதி வழியாக அவங்க வந்து தகவல் ப்ரெஷர் கொடுத்துட்டு உள்ளே வர்றாங்க.
அந்த உயர்மட்ட அரசியல்வாதி யாரா இருக்கக்கூடும், அந்த அதிகாரி யாரா இருக்கக்கூடும்? எஸ்பியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னா அவங்களை விட உயர் அதிகாரியா தான் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அப்ப அவங்களோட உயர் அதிகாரி யாராக இருக்கக்கூடும் சார்?
அவங்கள விட உயர் அதிகாரி சென்னையில் இருக்கிற எப்படியாவது இவங்களை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிறது தான் ரெக்கமெண்டேஷனு.
ம்
இவங்களை போய் இவனை கூட்டிகிட்டு போய் அடித்து மிளகா பொடியை தூவி
உயர் அதிகாரிகள் சொன்னதை தான் இவங்க வந்து கேட்டாங்க, இவங்களை மட்டும் கைது பண்ணிருக்கீங்க, ஏன் அவங்கள கைது பண்ண மாட்டீங்க?
எனக்கு வந்த ரெக்கமெண்டேஷன்லாம் ஏன்டா எனக்கு ரெக்கமெண்டேஷன் நீ ஃபோன் பண்ண அப்படின்னு யார்கிட்டையும் சண்டைக்கு போக முடியாது.
கண்டிப்பா
அந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாம் மனசில் வாங்கி வச்சுக்கிட்டு
அந்த இம்பார்ட்டன்ஸ் தான் இந்த வழக்குல கொடுக்கப்பட்டுச்சு. அதனால தான் ஆறு பேர் கொண்ட ஒரு ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி இவ்வளவு கொடூரமா விசாரிச்சாங்கன்றது எல்லாருடைய குற்றச்சாட்டா இருக்கு.
டிஎஸ்பி வந்து இவனை போய் கொன்னுருங்க அப்படின்னு சொல்ல, அந்த எஸ்பி போய் இவனை கொன்னுருங்கன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் கண்ணகி கோவலன் கதையிலேயே வந்து அவன் அவன் என்ன சொல்கிறான், பொற்கொள்ளன்
ம் ஒருவேளை அந்த வீடியோவே வரலன்னா அது என்னவா இருக்கும் சார்? அந்த கேஸோட நிலைமை என்னவா இருக்கும்?
இல்லை வீடியோவே வர, அதாவது scene of crime is mine of clues அப்படி பாருங்க. Scene of crime is a mine of clues அப்படிங்கிறது அடிப்படை வார்த்தை. உங்கள் கேள்வி நியாயமானது, மக்களுடைய கேள்வி. நீ உங்க இது உங்கள் கேள்வியாக நான் எடுக்கல, இது மக்களுடைய கேள்வி.
கண்டிப்பா சார். ஆமா.
மக்களுடைய கேள்வி நியாயமானது. மிளகா பொடியை கலந்து அவனை குடிக்க கொடு, என்னங்க எஸ் லத்தி அவங்களுடைய ஆனஸில் வந்து சுருவி அவனை கொடுமைப்படுத்தணும்லாம் வந்து எந்த எஸ்பியும் வந்து சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்
ஆ
நீங்களும் வந்து உங்க கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல பழி போடுற மாதிரி தான் பேசுறீங்க.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், இந்த வழக்கில் வந்து
ஏன் நான் இதை சொல்றேன்னா, ம் சரி, இப்போ எஸ்பிஓ டிஎஸ்பிஓ அட் எனி காஸ்ட் எனக்கு அந்த நகை வந்து கண்டுபிடிக்கப்படணும்னு சொன்னதோடைய அழுத்தத்தால, அண்டர் ப்ரெஷரால தானே சார் அந்த ஆறு காவலர்களும் வந்து இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான விஷயங்களை ஃபாலோ.
கிரைம்லேயே ஸ்பெஷல் பார்ட்டி இருக்குது.
ம்
கிரைம் ஸ்பெஷல் பார்ட்டி அங்கே போய் விசாரிக்கல. இவங்க அனுப்புனது வந்து அதிரடி டிஎஸ்பியோடைய special party.
Special part. ம்
Special party எப்போ பார்த்தாலும் வந்து மீசையை முறுக்கிட்டு உம்முன்னு பார்க்கறது தான் police. It is not policing.
ம் கண்டிப்பாக சார்.
Policing ஏன்னா இப்போ எங்களுதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீபால் போலீசிங், தேவாரம் போலீசிங்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தையே கிட்டத்தட்ட ஒரு வாரமா உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய அஜித்குமாரனுடைய லாக்அப் மரணம் ஒவ்வொரு நாளும் பல மர்மங்களும் தகவல்களும் பரபரப்பா வெளியே வந்துகிட்டே இருக்கு. இந்த வழக்கை பத்திய பல கேள்விகள் மக்கள் கிட்ட எழுந்திருக்கு. இந்த கேள்விகளுக்கு விடையளிப்பதற்காக நம்முடன் முன்னாள் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸா பணிபுரிந்த RAJENDRA RAJA உடன் இருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல கேள்விகள் இருக்கின்றன, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணியோ இல்ல யாரோ ஒருத்தவங்க வந்து தன்னுடைய நகை காணாம போச்சுன்னு காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்தா, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா, வேற ஒரு நகையை ரெக்கவரி பண்ணி, இப்ப அவங்க ரெண்டு பவுன் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு பவுன் வேற ஒரு நகையை ரெக்கவரி பண்ணி இவங்க கிட்ட கொடுத்து அதை முடிச்சு வைக்கிற பழக்கம், இந்த வழக்கை முடிச்சு வைக்கிற பழக்கம் காவல்துறையில இருக்கா சார்?
அஃபீஷியலாக இல்லை,
அஃபிஷியலா இல்ல, ஆனா வந்து அன்அஃபிஷியலா இருக்கு.
அது சில நேரங்களில் நடந்திருக்கலாம்.
நீங்க பொதுமக்கள்ல ஒருத்தரா பார்க்கும்பொழுது பொதுவாகவே ஒரு நகை காணாம போச்சுன்னா ஒரு ஒரு பவுன் காணாம போகுது அப்படின்னா வேற ஒரு ஒரு பவுன் ரெக்கவரி பண்ணி அதை கொடுத்து வழக்கை முடிச்சிடுறாங்க சீக்கிரமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
இல்லை, அப்படி இல்லை. அது அது எப்படி நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்,
இப்படி ஒரு கேள்வி ஊடகத்தில் வந்துருச்சு அப்படின்னு இருக்கும்போது அதை தெளிவுபடுத்த வேண்டியது எங்கள் கடமை.
கண்டிப்பா சார்.
இப்போ ஒரு திருடனை வந்து நாங்கள் ரெக்கவரி பண்ணிடுறோம். திருடன்கிட்டேருந்து ஒரு பதினஞ்சு சவரன் ரெக்கவரி பண்ணிடுறோம்.
ம்
ஆனால் அவர் யார்கிட்ட திருடினான்னு சொல்ல முடியல.
ம்
கம்ப்ளைண்ட் வந்து ஆறு சவரனுக்கு தான் இருக்குது.
ம்
மீதி ஆறு சவரன் பன்னெண்டு சவரன் ரெக்கவரி பண்ணிட்டோம், ஆறு சவரன் மீதி இருக்குது. அவன் யார்கிட்ட திருடனா அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் சில அதிகாரிகள் அந்த மீதி இருக்குது பார்த்தீங்களா அந்த நகையை ஏற்கனவே வந்து பரிதாபமாக காணா போய் ரெண்டு பவுன் சவரன் காணா போகுதுன்னு ஒரு அம்மா வந்து ஸ்டேஷனில் ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருக்குது.
ம்
அது குழந்தைங்களை கூட படிக்க வைக்காத ஒரு ஏழை தொழிலாளி அப்படி வந்து பரிதாபமான குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து ரொம்ப காலமாக கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது அப்படின்பா அந்த மீதி இருக்கிற இதை வந்து அவங்களுக்கு கொடுத்து சம் சில நேரங்களில் உதவி இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
மனிதாபிமான அடிப்படையில அது போன்ற ஒரு சில ரேரஸ்ட் விஷயங்கள் நடக்கும் பொழுது அதை பண்றாங்க.
விஷயங்களில் பாதிக்கப்பட்டவருக்கு ஒரு ரெமுனரேஷன் கிடைக்கணுமேங்கிற நல்லெண்ணத்தோடு செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள்.
புரியுது சார். அப்படி காவல்துறை நினைச்சாலும் ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல பொய்யா ஒரு வேலை என்னுடைய நகை காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா வேற ஒரு நகை நம்மளுக்கு திருப்பி அளிக்கப்படும்னு பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்குற நபர்களை எப்படி கண்டறிய முடியும் சார்?
பொய்யா கம்ப்ளைண்ட் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இப்போ டாக்டர் நிக்கிதா இருக்காங்க இல்லையா, ஏற்கனவே அவங்க மேலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமங்கலம் காவல் நிலையத்தில் வேலை வாங்கி தருவதாக வந்து பதினாறு பதினாலு லட்ச ரூபா பதினாறு லட்ச ரூபாய் பக்கம் வந்து மோசடி பண்ணியிருக்காங்க.
ஆ ம் சரிங்க சார்.
இன்னும் அவங்க ஒரு உறவினர் வந்து காலையில் கதறி அழுகுறதை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது.
ம்
ஒரு பேராசிரியர் பணி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஒரு இடத்துல வாங்கியிருக்காங்க.
ஆ
இப்படி வந்து பல பேர்கிட்ட வந்து வேலை வா வேலை வாங்கி தரேன், அரசு நிறுவனத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு இன்னும் தன்னுடைய வீடை வந்து எழுபது லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட வந்து அட்வான்ஸாக நாற்பது நாற்பது லட்சத்தை வாங்கிட்டு அப்புறம் அந்த வீடை நான் விற்கல இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க, அதை உங்கள் செலவெல்லாம் பண்ணிட்டீங்க.
ம்
அப்புறம் அந்த இடத்த கொண்டு போயிட்டு பேங்கில் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் மறுபடியும் அதை அடமானம் வைக்கிறீங்க.
ம்
அந்த வீடை வந்து அவரும் விலைக்கு வாங்க முடியாது, அவர்கிட்ட வாங்கின பணத்தையும் திருப்பி தரல. ஆக நிக்கிதாவுடைய செயல்பாடுகள் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு செயலாக இன்றைக்கி மாறி இருக்குது.
கம்ப்ளைண்ட் அவங்க முதல்ல மருத்துவரே இல்லைன்னு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை இல்லை அவர் அவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து டாக்டர் அப்படின்னு அவங்க எழுதி கொடுத்ததுனால எல்லா ஊடகமே அவங்க வந்து மருத்துவர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு.
ஓ ஓ பிஹெச்டி முடிச்ச டாக்டர், அதை மருத்துவர்னு வந்து ஊடகங்கள்ல செய்தி வெளியிட்டாங்க.
பிஹெச்டி முடித்த டாக்டர் அவங்க. ஆமாம், அவங்க கல்லூரி பேராசிரியை, அவங்க பிஹெச்டி முடிச்சிருக்காங்க.
ஆ ஆ
அதனால வந்து அவங்க டாக்டர்னு எழுதி அதை கூட சரியாக வந்து விசாரித்து முடியாம, ஏன்னா அவங்க அங்கே அந்த ஸ்பாட்டில் அவங்க இல்லை.
ம்
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவங்கள யாரும் சந்திக்க முடியல.
ம்
ஸோ ஒரு டாக்டர் நிக்கிதாவும் அவங்க அம்மா சிவகாமி வயது எழுபத்தி நாலு, அதாவது வயதான அம்மாவை கூட்டிகிட்டு உள்ளே போகிறதுக்காக டாக்டர் அம்மா வந்தாங்க. அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கேன் எடுக்க போகிறாங்க.
ம்
ஸோ இதெல்லாம் பண்ணி ஊடகங்களில் வந்து அவங்கள டாக்டர்னு நினச்சிட்டு இருந்தது.
சார், இந்த ஸ்கேன் எடுக்க போனாங்கன்னு நீங்க சொல்ற விஷயத்திலே பார்த்தீங்கன்னா, ஒரு ஊடகத்துல ஸ்கேன் எடுத்துட்டு வந்தோம், அப்பதான் நகையை வந்து நாங்க கார்ல வச்சுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஊடகத்துல ஸ்கேன் இனிமே தான் எடுக்க போறோம், கோயிலுக்கு போயிட்டு ஸ்கேன் எடுக்க போறோம்னு சொல்றாங்க. அப்ப இங்க முன்னுக்கு பின்னா முரணான தகவல்களை சொன்னது நிகிதா மாதிரி தான் தெரியுது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்பொழுது காவல்துறையினர் எதற்காக அவங்க மேல முதல்ல சந்தேகப்படாம எடுத்த உடனே ஒரு ஸ்பெஷல் டீம்லாம் ஃபார்ம் பண்ணி அஜித்குமார் கிட்ட நெருங்கிறதுக்கான அவசியம், அவசரம் என்ன சார்?
அதாவது நிக்கிதா வந்து ஏற்கனவே வந்து அவங்க மேலே போட்டப்பட்ட வழக்குகளை வந்து பெயிலில் எடுத்திருக்காங்க.
ம்
பல முறை காவல் நிலைய விசாரணைக்கெல்லாம் வந்து போய் வந்து பழக்கமானவங்களாக இருக்காங்க.
ம்
அப்போ காவல் நிலையத்தில் வந்து உச்சபட்ச ரெக்கமெண்டேஷன் பண்ணுனா ஏதாவது சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுதே வந்து ஒரு உயர்மட்ட அதிகாரி வழியாக அல்லது அரசியல்வாதி வழியாக அவங்க வந்து தகவல் ப்ரெஷர் கொடுத்துட்டு உள்ளே வர்றாங்க.
ம் அந்த உயர்மட்ட அரசியல்வாதி யாரா இருக்கக்கூடும், அந்த அதிகாரி யாரா இருக்கக்கூடும்?
அதாவது அதை தான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பெக்குலேஷனாக இருக்குது. அதை வந்து அதை வந்து நேற்றைய தினம் வரைக்கும் வந்து இதை பிரேக் பண்ண பண்ணாமல் இருக்கு.
ம்
ஏன்னா அது வந்து சொல்லப்பட்டது அந்த ஊருடைய எஸ்பி அளவுக்கு சொல்லியிருக்காங்க, அல்லது அந்த எஸ்பி வந்து டிஎஸ்பியுடைய ஸ்பெஷல் பார்ட்டி அனுப்பியிருக்காங்க.
ம் ஓகே சார்.
உங்களுக்கு எஸ்பிக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வந்து டிஎஸ்பியுடைய ஸ்பெஷல் பார்ட்டியை அனுப்பியிருக்கிறாங்க.
இதுதான் சார் கேள்வியா இருக்கு.
ஆமாம்,
அதாவது எஸ்பி சொன்னதால டிஎஸ்பி சண்முக சுந்தரம் சார்னு நினைக்கிறேன், டிஎஸ்பி சண்முகம் சார் சார் வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி இதை உடனே விசாரிக்க வைக்கிறாரு.
டிஎஸ்பி சண்முக சுந்தரம்
அப்ப டிஎஸ்பியை எஸ்பி சார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு. எஸ்பியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னா அவங்களை விட உயர் அதிகாரியாக தான் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்.
அப்ப அவங்களோட உயர் அதிகாரி யாராக இருக்கக்கூடும் சார்?
அவங்கள விட உயரதிகாரி சென்னையில் இருக்கிற செக்ரட்டரியேட்லேருந்து ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரி என்று உங்களுக்கு எல்லாமே மறைமுகமாக தெரியும். ஆனால் ரைட் ராயலாக தெரியாமல் அவங்க பேரை நம்ம பயன்படுத்த இப்போதைக்கு ஊடகத்தில் சொல்ல முடியவில்லை.
முடியல. எதுக்காக சார் அவங்க பேரை இன்னும் மறைக்கல? முதலமைச்சரே நேற்று அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து இறந்த அந்த அஜித்குமார் அவருடைய இளைஞருடைய அம்மா கிட்ட வந்து போயிட்டு நிவாரண தொகையெல்லாம் வழங்கியிருக்காரு, நிவாரணம் கொடுத்திருக்காரு. முதலமைச்சர் போன்ல நேரடியா மன்னிப்பு கேட்டிருக்காரு.
இல்லை,
இப்படி முதலமைச்சரே இறங்கி மன்னிப்பு கேட்ட பிறகும் எதற்காக அந்த உயர் அதிகாரியை காப்பாற்றணும் சார்?
அந்த உயரதிகாரியா அல்லது அங்கே இருக்கிற லோக்கல் மினிஸ்டரா அப்படிங்கிற ரெண்டு கேள்வி இருக்குது.
அது அமைச்சரா கூட இருக்கலாம், திமுகவினரா கூட இருக்கலாம்.
அமைச்சராக கூட இருக்கலாம். திமுக கண்டிப்பாக ஆளுங்கட்சியை சேர்ந்த செக்ரட்டரியேட் அல்லது அமைச்சர், இந்த ரெண்டு தான் அதில் இருக்குது.
ம்
அவங்க யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எஸ்பி வந்து இப்போ வந்து அந்த இடத்துல வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
எஸ்பி காத்திருப்போர், டிஎஸ்பியும் டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கிறார். அவங்க இரண்டு பேரையுமே கண்டுபிடிக்க முடியாத அல்லது நேரடியாக விசாரித்தா தான் அவங்களுக்கு யார் சொன்னாங்கிறது தெரியும்.
ம் இப்போ எஸ்பியும் டிஎஸ்பியும் விசாரிக்க கூடாதுன்றதுக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து விட்டுட்டீங்களே அப்படிங்கிறதுக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
சரிங்க சார். இப்போ நீங்க ம்
அதாவது இப்போ அந்த உயர் அதிகாரி கூட வந்து எப்படியாவது கண்டுபிடி தான் அப்படி தான் சொல்லியிருப்பாரு ஒழிய, நீங்கள் இப்படி எடுத்துக்கணும், அதை எப்படியாவது இவங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிறது தான் ரெக்கமெண்டேஷனு.
ம் ம்
இவங்களை போய் இவனை கூட்டிகிட்டு போய் அடித்து மிளகா பொடியை தூவி என்னங்க லத்தியில் வந்து லத்தியும் பிளாஸ்டிக் பைப்பையும் வச்சு ஒரு காவல் நிலையத்தில் கொஞ்ச நேரமும் அப்புறம் வெளியில் கொண்டு போய் கோயில் பக்கத்தில் இருக்கிற மடப்புரம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற கௌசாலா பக்கத்துலாம் வச்சு அடித்து அவனை கொன்னுருங்க அப்படின்னு அந்த ரெக்கமெண்டேஷன் அதிகாரி சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
பிளாஸ்டிக் பைப்பு. ம் இல்லை சார், ஆனால் இப்போ அந்த கைது செய்ய ம் ம்
Strong recommend, I am strongly recommend recommending this case, எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிதான் அந்த உயர் அதிகாரி சொல்லியிருக்க
சார், ஆனால் கைது செய்யப்பட்ட அந்த ஆறு காவல் காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த காவலர்களுடைய குடும்பத்தினர் வந்து ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயரதிகாரிகள் சொன்னதை தான் இவங்க வந்து கேட்டாங்க, இவங்களை மட்டும் கைது பண்ணிருக்கீங்க, ஏன் அவங்கள கைது பண்ண மாட்டீங்க, அவங்க சொன்னதானே இவங்க கேட்டாங்கன்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு கேள்வி ஒன்று எழுது சார். என்னன்னா, இது போன்ற பிரச்சனைகள் எப்ப வந்தாலுமே அப்ப வந்து இந்த எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் இது போன்ற காவலர்கள் தான் தண்டிக்கப்படுறாங்க. ஆனா வந்து ஐபிஎஸ் கிரேட்ல இருக்க அதிகாரிகள் வந்து எப்பயுமே தண்டனை பெற மாட்டுறாங்க, அவங்க ஈஸியா ஸ்காட் ஃப்ரீயா போயிடுறாங்கன்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. இதை பத்தி ஒரு முன்னாள் அசிஸ்டன்ட் கமிஷனரா ஒர்க் பண்ணியிருக்கீங்க, சிறப்பாக பணிபுரிஞ்சிருக்கீங்க, உங்களுடைய பார்வை?
அதாவது அந்த எஸ்பியும் கூட அந்த ரெக்கமெண்டேஷன் ரிசீவ், அதாவது இப்போ நடைமுறையில் இருக்கிற காவல்துறையினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஆளுகின்ற அரசை சேர்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் பாதிக்கப்படும் போது, சார் அந்த எஸ்பிக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், எங்கள் ஊர் ஆடியோவுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள், எங்கள் ஊர் பிடிஓவுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கன்னு மக்கள் போய் எப்படி அவங்க அந்த அரசியல்வாதிகளையும் அவங்க தெரிஞ்ச அதிகாரிகளையும் அணுகி அணுகுறது அணுகுவது ஒரு நடைமுறையாக இருக்குது.
ம்
அது அது தவிர்க்க முடியல, அது எல்லாருமே செய்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது இப்போ அந்த பாதிக்கப்பட்ட காவலர்களுடைய மனைவிமார்கள் உணர வேண்டிய இது என்னது அப்படின்னா, அந்த எஸ்பிக்கு ரெக்கமெண்டேஷன் வராமல் இருக்கவே இருக்காதுங்க.
ம்.
நல்ல ஊடகவியலாளரே, நீங்கள் நல்லா உள்வாங்க.
ஓகே.
இதை உற்று நோக்க வேண்டிய எந்த எஸ்பியாக இருந்தாலும், இப்போ எனக்கு நான் வந்து சென்னை ஹார்பரில் இருக்கிறேன், ஆயிரக்கணக்கான ரெக்கமெண்டேஷன் எனக்கு வந்திருக்கு.
ம். ம்.
அதில் வந்து நான் எனக்கு வந்த ரெக்கமெண்டேஷன்லாம் ஏன்டா எனக்கு ரெக்கமெண்டேஷன் நீ ஃபோன் பண்ண அப்படின்னு யார்கிட்டையும் சண்டைக்கு போக முடியாது.
கண்டிப்பா
அந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாம் மனசில் வாங்கி வச்சுக்கிட்டு, ஏப்பா இந்த வழக்கில் அந்த வழக்கில் திருட்டு போனதை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க, அவ்வளோதான் சொல்கிறோம், சொல்லியிருக்க முடியும், சொல்லக்கூடும், சொல்ல வேண்டும், அப்படிதான் நடக்கணும். இல்லை இல்லை எனக்கு வந்து ஐஜி சொல்லிட்டாரு எப்படியாவது கண்டுபிடிச்சி அதை கண்டுபிடிச்சி முடிஞ்ச வரையும் அதை கண்டுபிடிச்சி இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படி சொல்லி தான் ஆகணும்.
சார். ஆனா ஒருவேளை உங்களுக்கு ரெண்டாயிரம் பேர் ரெக்கமெண்டேஷனுக்கு கால் பண்ணாலும் நீங்க அதை ஒரு ஃபார்மாலிட்டியா சொல்ல முடியும்.
ஆமாம்,
ஆனா முக்கியமான ஒரு நபர் உங்களுக்கு கால் பண்றாரு வச்சுக்கோங்களேன், உங்களை விட மேலதிகாரி ஒருத்தர் இருக்காரு, இல்ல நீங்க சொன்ன மாதிரி அமைச்சர், அந்த துறை சார்ந்த அமைச்சரா கூட இருக்கலாம், இல்ல முதலமைச்சரா கூட இருக்கலாம் வச்சுக்கோங்களேன். இது போன்ற ரொம்ப மேலிடத்துல இருக்கிறவங்க சொல்லும் பொழுது அதை மட்டும் நீங்க தனியா ஹேண்டில் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
அதுக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படும்.
அந்த இம்பார்ட்டன்ஸ் தான் இந்த வழக்குல கொடுக்கப்பட்டுச்சு. அதனால தான் ஆறு பேர் கொண்ட ஒரு ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி இவ்வளவு கொடூரமா விசாரிச்சாங்கன்றது எல்லாருடைய குற்றச்சாட்டா இருக்கு சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆறு பேர் கொண்ட குழு வந்து ஃபார்ம் பண்ணல, ஏற்கனவே வந்து டிஎஸ்பியோட ஸ்பெஷல் பார்ட்டி அவங்க புதுசாக இப்போ ஃபார்ம் பண்ணல.
ம். ம்.
டிஎஸ்பி ஆஃபீஸ்லாம் வந்து ஸ்பெஷல் பார்ட்டி இருக்குது. அந்த ஸ்பெஷல் பார்ட்டியை அனுப்பி வச்சுருக்காங்க. டிஎஸ்பி சண்முகசுந்தரம் அனுப்பி வச்சுருக்காரு. அவர் தான் சொல்லணும் எந்த ப்ரெஷரில் அனுப்பி வச்சேன் அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது சண்முக சுந்தரத்துடைய கடமை. கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஆனாலும் இந்த காவலர்கள் அத்தனை பேருமே இப்போ வந்து காவலர்களுடைய எண்ணிக்கை தான் வந்து அதிகம். எந்த எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற ஒரு சாதாரண திருக்குறளை வந்து மனப்பாடமாக வச்சுக்கணும் எல்லாருமே. எந்த அதிகாரி சொல்லியிருந்தாலும் உனக்கு வந்து என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, என்ன ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, அவனை கூட்டிகிட்டு போங்க.
ம்.
திருப்பி திருப்பி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அவனை உளவியல் ரீதியாக கேள்வி கேளுங்க. அவன் வந்து அடிப்படை அடிப்படை ட்ரைனிங். இப்போ இந்த தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் ஊடகவியலாளர் அத்தனை பேருக்கும் என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, அவனை வந்து அவனுடைய உடல்நிலை எப்படி இருக்குது, அவனுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு, அவன் அடித்தா தாங்குவானா, இதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் அவனுக்கு சாப்பாடு கொடுத்தோமா உணவு, இது அடிப்படை சிந்தனை. டிஎஸ்பி வந்து இவனை போய் கொன்னுருங்க அப்படின்னு சொல்ல, அந்த எஸ்பி போய் இவனை கொன்னுருங்கன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் கண்ணகி கோவலன் கதையிலேயே வந்து அவன் அவன் என்ன சொல்கிறான், பொற்கொள்ளன் அவனை போய் கொண்டு வா அப்படிங்கும்போது இவன் கொண்டு வந்துட்டான்.
ம். ம்.
அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது, சப்ஜெக்டிவ், ஆப்ஜெக்டிவ்.
ம்.
ஆங்கிலத்தில் ரொம்ப அற்புதமாக அற்புதமான வார்த்தைகள்.
ம்.
சப்ஜெக்டிவ் அப்படின்னா நான் இதை எப்படியாவது முடிச்சிருவேன், இல்லைன்னா நான் அவனை காலி பண்ணியாவது முடிச்சிருவேன், அவனை செத்தாலும் பரவாயில்ல இதை முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு வந்து சப்ஜெக்டிவாக போகக்கூடாது.
ம்.
உனக்கு கொடுக்குற ஆப்ஜெக்ட் என்ன, நகையை கண்டுபிடிக்க வேண்டும்.
ம்.
இல்லைங்க, எப்போவுமே வந்து சப்ஜெக்டிவாக போகிறவன் வந்து மாட்டிக்குவான்.
ம்.
ஆப்ஜெக்டிவாக இருக்கிறவன், ஆப்ஜெக்டிவ் வந்து நமக்கு ஒன்பதரை சவரன் நகையை இவன்ட்டு கைப்பற்ற வேண்டும். இதுக்கு நடுவில் அந்த ஆப்ஜெக்ட் அடைவதற்கு நான் என்னென்ன முயற்சிகள் எடுக்கணும், அவனை வந்து ரொம்ப நேரம் பேச்சு கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த சந்தர்ப்பத்தில் காரை நீ பார்க் பண்ணுறதுக்கு யார்கிட்ட கொடுத்த?
ம்.
அந்த ஆள் எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் அந்த சாவியை கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்தான்? அவன் உனக்கு முன்னே தெரிஞ்சவனா அல்லது தெரியாதவனா? தெரியாதவன்கிட்ட ஏன் காரை கொடுத்து அனுப்பிச்ச? இந்த மாதிரியான கேள்விகள் தானே. டேய் சொல்கிறா சொல்கிறா சொல்கிறான்னு தொடர்ந்து அடிக்கிறத வந்து வீடியோகிராஃப் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜன்னல் வழியாக ஒரு
ம். இப்போ ஒருவேளை அந்த வீடியோவே வரலன்னா அது என்னவா இருக்கும் சார்? அந்த கேஸோட நிலைமை என்னவா இருக்கும்?
இல்லை வீடியோவே வரல அப்படின்னாலும் அவங்க தம்பி நவீன் இருக்கான் பார்த்தீங்களா, நவீன் வந்து அவன் கன்ஃபெஷன் கொடுத்துருக்கான்.
ம். ம். ம்.
என்ன இப்போ இவங்க செஞ்ச மிகப்பெரிய முட்டாள்தனம். முட்டாள்தனம்னா முட்டாள்தனம்னா எவ்வளோ, அதாவது அந்த சுவற்றுக்கும், அதாவது அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், அந்த சுவற்றுக்கும் கேட்கின்ற காது இருக்கும்.
ம்.
இதுதான் இது. இந்த வார்த்தையை வந்து நான் சொல்ல, ஆங்கிலத்தில் இந்த இது ஒரு மிகப்பெரிய தியரி இருக்குது.
ம்.
சிக்மண்ட் ஃப்ராயோடைய ஒரு பெரிய தே தியரி இருக்குது. அந்த தியரியிலே வந்து ஒரு அதாவது சம்பவம் நடந்த இடம் இருக்கு இல்லையா, சம்பவம் அதாவது scene of crime is mine of clues அப்படி பாருங்க.
ம்.
Scene of crime is a mine of clues அப்படிங்கிறது அடிப்படை வார்த்தை. இந்த வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, சம்பவம் என்ன சம்பவம் நடந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இடமும் அந்த சூழ்நிலையும் தகவல்களின் சுரங்கம்.
ம்.
அந்த சுரங்கத்துக்குள்ள நீந்த தெரிந்தவனாக இருக்கணும், பயணம் பண்ண தெரிஞ்சவன் தான் கான்ஸ்டபிள் அல்லது போலீஸ் ஆஃபீஸர். எப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குது அப்படின்னா என்ன சந்தர்ப்பத்தில் நடந்துச்சு, அந்த ஆப்ஜெக்டை அந்த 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 ஆப்ஜெக்டை அடைவதற்கு என்னென்ன கேள்வி. இப்போ நீ இப்போ இப்போ கே கேட்க வேண்டிய கேள்வி நானே சொல்கிறேன் பாருங்க.
ம்.
நீ எத்தனை மணிக்கு டியூட்டிக்கு வந்த? அப்போ அந்த இந்த இவங்க சிவகாமியும் நிக்கிதாவும் எத்தனை மணிக்கு வந்தாங்க வந்தாங்க அப்போ காரை நிறுத்த சொல்லும்போது நீ போயிட்டு வந்து என்ன செஞ்சுருக்க, வீல் சேர் எடுத்து போய் கொடுத்துருக்க. ரைட்டு, வீல் சேர் கொடுத்த உடனே அவங்க வந்து காரை உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க.
ம்.
அவங்க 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 அம்மாவை அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு அந்த பக்கம் போனது கொடுத்துட்டாங்க. நீ வந்து உனக்கு டிரைவிங் தெரியாது, டிரைவிங் தெரியா நீ யார்கிட்ட கொடுத்த? தெரிஞ்ச நபர்கிட்ட கொடுத்தியா? அவன் எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் வந்து கொடுத்தான், அவன் உனக்கு தெரிஞ்ச நபரா, அவனுடைய கேரக்டர் என்ன, கான்டாக்ட் என்ன, இந்த மாதிரியான கேள்விகள் தானே கேட்டுக்கணும்.
சார், இவ்வளவு கேள்விகளை இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கிட்ட ஏன் சார் கேட்கல? நீங்க எதுக்கு காரை முதல்ல கொடுத்தீங்க? கார் கொடுக்குறவங்க யாராச்சும், இப்ப நம்ம ஒரு பர்ஸ் இருந்தாலே நம்ம அடிக்கடி தொட்டு பார்த்துக்குவோம்ல சார், பணம் இருக்கான்னு சொல்லிட்டு. நகையை பத்து பவுன் நகையை வச்சு காரை எதுக்காக நீங்க கொடுத்தீங்க? அப்படியே கொடுத்திருந்தாலும் நகையோட ஏன் கொடுத்தீங்க? நகையை தனியா எதுக்கு கலட்டி வச்சீங்க? காரை எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் பொறுத்து எதுக்காக உங்களுக்கு நகை திடீர்னு இல்லை? அப்படியே நீங்க நகையோட கொடுத்திருந்தாலும் உடனே கார் வந்த உடனே பார்த்துருந்துருக்கணும் இல்லையா? நகை இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிருக்கணும் இல்லையா? ஒரு மணி நேரம் பொறுத்து தான் நாங்க நகை இருக்கானே பார்த்தோம் அப்படின்னு எதை வச்சு சொல்றீங்கன்னு இவ்வளவு கேள்விகளை எதுக்கு சார் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண நிக்கிதா கிட்ட கேட்கல?
நிக்கிதாவுக்கு ரெக்கமெண்டேஷன் இருந்துச்சு.
ம்.
நீங்கள் சொன்னது நான் நான் ஏற்புடையது தான். நீங்கள் உங்கள் கேள்வி நியாயமானது, மக்களுடைய கேள்வி. நீ உங்கள் உங்கள் கேள்வியாக நான் எடுக்கலை, இது மக்களுடைய கேள்வி.
கண்டிப்பா சார். ஆமா.
மக்களுடைய கேள்வி நியாயமானது, இது ஏற்புடையதுன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் ஒரு ரெக்கமெண்டேஷனோட அல்லது வந்து ஒரு வயதான ஒரு தாயாரோட வந்து பரிதாபமாய் வந்து என்னுடைய ஒன்பது சவரன் நகர் காரில் வச்சுன்னா போலீஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ஆரம்பத்தில் நம்பும்.
ம்.
அதுக்கப்புறம் இவங்ககிட்ட வந்து சோர்ஸே கிடைக்கலங்கிற போது அவங்களையும் வந்து திரும்பி திரும்பி விசாரிக்க வேண்டியது தான் போலீஸோட கடமை.
ம்.
இப்போ இன்றைக்கி வந்து நிக்கிதாவுடைய கேரக்டர் வந்து திருமங்கலம் காவல் நிலையத்தில் போனோடனே இவ்வளோ பெரிய வழக்குகள் இவங்க மேலே இருக்குதுன்னு இப்போ இப்போ அவங்கள பற்றி விசாரிக்க வேண்டிய திசை திரும்பிருச்சு.
ம். ம்.
திசை திரும்பும், போன உடனே சந்தேகப்பட மாட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து விசாரணையை தொடங்கினதுக்கப்புறம் தான் விசாரணையின் கோணம் வந்து சரியாக வரல, ரிசல்ட் கிடைக்கலங்க போது தான் அடுத்த கோணத்துக்கு திரும்புவாங்க.
ம்.
அதுதான் லா செட்டில் டு மோஷன். அதாவது எங்கள் காவல்துறையில் ஒரு வழக்கை வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சு நாலு பேர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஃப்ளோ சரியில்லை, அதில் விசாரணை வந்து சரியான நேர்கோடில் போகலங்கும் போது அது எந்த பக்கம் வேணாலும் திரும்பும்.
கண்டிப்பா.
அதான் விசாரணையுடைய விசாரணை. நாங்கள் நாங்கள் ஆரம்பத்தில் எஃப்ஐஆரில் என் பேரே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அடையாளம் தெரியாத ஆறு பேர் ஏரிக்கரையில் செல்லு ஏ நான் ஏரிக்கரையில் செல்லும் போது அடையாளம் தெரியாத ஆறு பேர் வந்தாங்க. என்னை கன்னத்தில் அறைந்தார்கள், கத்தியால் வெட்டினார்கள், என் செல்ஃபோனு பணமெல்லாம் திருடி சென்றார்கள் அப்படின்னா எஃப்ஐஆரில் வந்து அவன் பேரே இல்லை. நிறைய பேர் வந்து வழக்குரைஞர்களே அப்படி சொல்லிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன்.
ம்.
It is not எஃப்ஐஆரில் அப்படி. எஃப்ஐஆருங்கிறது வந்து முதல் தகவல் எப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிறத பதிவு பண்ணுறதான ஒழிய, அதன் பிறகு அந்த எஃப்ஐஆரில் எத்தனை இப்போ ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணது ஆறு பேரா எட்டு பேரா பத்து பேராங்கும் போது இருபத்தி ஏழில் போய் நின்று பாருங்க.
ம்.
அந்த இருபத்தி ஏழாவது நபர்லாம் வந்து எஃப்ஐஆரில் வரல வரல. அதுபோல் இதே வழக்கில் வந்து நிக்கிதாவும் இவங்களுமே வந்து குற்றவாளியாய் மீண்டும் சேர்க்கப்படும். ஆனால் அவசரப்படாமல் பயணம் பண்ணியிருக்கணும். இந்த காவலர்களுடைய தவறு என்ன அப்படின்னா, இவங்க வந்து தேர்ட் டிகிரி மெத்தடை பயன்படுத்திட்டாங்க, லத்தியை பயன்படுத்தியிருக்காங்க லத்தியை பயன்படுத்தியிருக்காங்க பிளாஸ்டிக் பைப்புகளில் வந்து தொடர்ந்து அடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அவன் சாப்பிட்டானான்னு பார்க்கல. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் பொடியை மிளகாய் பொடி தூவி கலந்த மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை அவனுக்கு குடிக்க கொடுத்தது மட்டும், குடிக்க சொல்லி கட்டாயப்படுத்தி கொடுத்தது மட்டுமல்லாமல் அவனுடைய பிறப்புறுப்புகள் எல்லாம் வந்து அதை வந்து செலுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிகவும் காட்டு மிராண்டித்தனமான செயல்.
ம். சார், இந்த அளவு ஒரு ம்.
அந்த டிஎஸ்பி இல்லைங்க, அந்த டிஎஸ்பியோ அந்த எஸ்பியோ நம்ம வந்து மனம் விட்டு நம்ம வந்து விவாதம் செய்கிற பொழுது பல்வேறு ஆயிரம் பேருக்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். நம்ம என்ன நம்ம என்ன நம்ம இந்த விவாதத்தில் நம்ம பேசு பொருளாக அல்லது விவாத பொருளாக எதையெல்லாம் எடுத்துக்கணும், எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த டிஎஸ்பியோ அந்த எஸ்பியோ வந்து உங்களுக்கு இதை எப்படியாவது கண்டுபிடுறா அப்படின்னு தான் சொல்லியிருப்பார் ஒழிய, அவங்க மிளகா பொடியை கலந்து அவனை குடிக்க கொடு, என்னங்க எஸ் லத்தி அவங்களுடைய ஆனஸில் வந்து சுருவி அவனை கொடுமைப்படுத்தணும்லாம் வந்து எந்த எஸ்பியும் வந்து சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
எஸ்பிகள் லெவலில் வந்து. ஆனால்
அப்ப எஸ்பியும் டிஎஸ்பியும் வந்து ஆப்ஜெக்டிவா தான் சொல்லியிருப்பாங்க, சப்ஜெக்டிவா சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆப்ஜெக்டிவாக தான் சொல்லுவேன்.
ம்.
ஆப்ஜெக்டிவ் ஆப்ஜெக்டிவ்னா இந்த நகையை எப்படியாவது கண்டுபிடி, இதை வந்து இவன் ஆப்ஜெக்ட் நோக்கி தான் பயணம் பண்ணணும்.
ம். இல்ல சார், இப்ப நீங்களும் வந்து உங்க கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல பழி போடுற மாதிரி தான் பேசுறீங்க.
ஆ இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், இந்த வழக்கில் வந்து விசாரணை அதிகாரமே வந்து கான்ஸ்டபிள் தனியாக விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை.
ஏன் நான் இதை சொல்றேன்னா, ம்
இப்போ டிஜிபியோட சர்க்குலர் பாருங்க, அதிகாரி இல்லாமல் டீம் லீடர் இல்லாமல் ஒரு விசாரணை நடக்கக்கூடாதுன்னு.
ம் ம் சார், இப்போ எஸ்பிஓ டிஎஸ்பிஓ அட் எனி காஸ்ட் எனக்கு அந்த நகை வந்து கண்டுபிடிக்கப்படணும்னு சொன்னதோடைய அழுத்தத்தால, அண்டர் ப்ரெஷரால தானே சார் அந்த ஆறு காவலர்களும் வந்து இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அந்த ஆறு காவலர்கள் மேல மட்டும்தான் தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா?
இல்லை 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 இப்போ இப்போ நான் சொல்கிறேன், அந்த எஸ்பியும் நீங்கள் சொல்கிறபடி எஸ்பியும் டிஎஸ்பியும் அவர்களை விசாரிக்க அனுப்பியிருந்தால் அந்த எந்த கார்னரில் தப்பு நான் சொல்கிறேன்.
உயர் அதிகாரி வந்து இது மாதிரி விஷயங்கள் சொல்லும் பொழுது ம் ம்
ஒரு சப் இன்ஸ்பெக்டர்கள் லெவலுக்கு ஒரு டீம் லீடரை அப்பாயிண்ட் பண்ணாமல் இவங்களை மட்டுமே விசாரிக்க அனுப்புறது தவறு.
ம்
அது தவறு தான். அதனால தான் வந்து பயிற்சி இல்லாத அந்த காவலர்கள் அவனை வந்து சிறப்பு அதிரடி படைக்கிறது வேற, கிரைம் பார்ட்டி அப்படிங்கிறது வேற.
ம்
உங்களை சா சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, கிரைம்லேயே ஸ்பெஷல் பார்ட்டி இருக்குது.
ம்
கிரைம் ஸ்பெஷல் பார்ட்டி அங்கே போய் விசாரிக்கல. இவங்க அனுப்புனது வந்து அதிரடி டிஎஸ்பியோடைய special party, special party.
special part. ம் ம்
அவங்க வந்து கிரைம் டிபார்ட்மெண்ட்டில் உளவியல் ரீதியாக, அதாவது ஒரு அனாட்டமி தெரிஞ்ச ஒரு மனிதனுடைய உடம்பு உடலில் வந்து உடற்கூறு வந்து எப்பேற்பட்டது, அவன் எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருப்பான், என்ன வயசுக்காரன் எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்தால், நம்ம ஆறு பேர் சேர்ந்த ஒரு குழு வந்து தொடர்ந்து மாற்றி மாற்றி ஒரு தனி மனிதனை கேள்வி கேட்குற பொழுது அவன் மனசு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கீழே போயிடும். அவன் மனநிலையிலேருந்து அவன் உயிர்நிலை மனநிலை அப்படின்னு சொல்லலாம், நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம்
அவனுடைய ஒரு ஹியூமன் கெப்பாசிட்டி அப்படி கூட சொல்லாத, அந்த ஹியூமன் கெப்பாசிட்டியே வந்து I am under the custody of police அப்படிங்கும்போது உளவியல் ரீதியாக வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே போயிடுவான்.
கண்டிப்பா.
இதை வந்து அடிப்படையாக தெரியணும்.
ம்
முதல் வந்து அடுத்தவங்க கண்ட்ரோலில் நம்ம ஐயோ நம்ம போலீஸ் கஸ்டடிக்கு போயிட்டோம் அப்படிங்கும்போது அவன் டுவெண்ட்டி பர்சன்ட் இறங்கிடுவான். போலீஸ் கடுமையாக அடிச்சு கிடிச்சு கேட்குறாங்கன்னு ஃபிஃப்டி பர்சன்ட். அப்போ வந்து அவன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கெப்பாசிட்டியில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் அதுக்கப்புறம் அவன்கிட்ட அப்ரோச்சே பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும்.
ம் ஹேண்டில் பண்ணணும். ஓகே. ம்
இதைத்தான் ரவி ஐபிஎஸ் சொல்ல வர்றாரு.
ஓகே. அந்த மனநிலையில இருந்ததால தான் அவர் வந்து நகையே திருடலனா கூட இங்கே தான் நகை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி காவலர்களை அழைச்சிட்டு போனார். அந்த இடத்துக்கு வலி தாங்க முடியாம, அடி தாங்க முடியாம அவர் வந்து காவலர்களை அழைச்சிட்டு போனாருன்ற ஒரு விஷயத்த அவங்க தம்பி சொல்றாரு.
ஆமாம்,
இதுல சந்தேகம் அடிக்கடி என்ன வருதுன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க சார், அண்டர் ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் தான் எஸ்பி டிஎஸ்பியே இதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, அதனால தான் இந்த ஆறு காவலர்கள் வந்து இப்படி விசாரிச்சாங்க. ஏன்னா எனக்கும் காவல்துறையில நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இப்ப நீங்க உங்க உங்களை எடுத்துக்கிட்டா கூட பாருங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கீங்க, ஒரு Ex.ACP மாதிரியே இல்லாம. அப்ப நீங்க டியூட்டி பண்ணப்ப இந்த அளவு தான் மக்கள் கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்திருப்பீங்க.
மக்கள் அதாவது அது என்னுடைய அடிப்படை இது தம்பி.
ம்
இதன் மூலம் இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் பதிவு செய்யணும். பழக இனிமை, பணியில் நேர்மை.
ம்.
ஏன்னா பழக இனிமை, பணியில் ஒரு நேர்மையாக தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
பழகும்போது இனிமையாக தான் பழகும். இப்படி தானே சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
அவன் வந்து இந்த மென்டல் கெப்பாசிட்டி இல்லாதவன்லாம் வந்து ரெக்கமெண்டேஷனில் போலீஸ்குள்ளே வந்துட்டு எப்போ பார்த்தாலும் வந்து மீசையை முறுக்கிட்டு உம்முன்னு பார்க்கறது தான் police. It is not policing.
ம்.
Policing ஏன்னா இப்போ எங்களுதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீபால் போலீசிங், தேவாரம் போலீசிங் ரெண்டு இருக்குது.
கண்டிப்பா சார். ம்.
தேவாரம் போலீஸ் வந்து இப்படி, ஸ்ட்ரீபால் போலீஸ் வந்து அப்படி. என்னங்க இப்போ அப்போ சுதந்திரம் வாங்கும் போதே மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு ரெண்டு குரூப் இருந்துச்சு பார்த்தீங்களா?
ம். ம்.
அது மாதிரி காவல்துறையில் எப்போவுமே வந்து இந்த மாதிரி அப்ரோச்சில் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு குரூப் திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
இருக்கு. அப்ப இது போன்ற நிகழ்வுகளால சார், இது மாதிரி மக்கள் கிட்ட நல்ல பெயர் எடுத்த காவலர்கள், நேர்மையாக வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளோட பெயரும் சேர்ந்து இதுல வந்து கெடுற மாதிரி இருக்கு இல்லையா?
அப்போ போலீஸுங்கிறது ஒரு நாட்டுக்கும் தேவை.
தேவை கண்டிப்பா.
அதில் வந்து ஆயிரம் வைரக்கற்களை தன் மணிமகுடத்தில் சூட்டிய காவல்துறை தான் Tamil Nadu காவல்துறை.
ம்.
இதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இதில் வந்து யாருடைய அப்ரோச்சு? திரு அருண் அவர்களுடைய அப்ரோச் பார்த்தீங்களா? நான் ஒரு மிகப்பெரிய ஒரு சென்னை மாநகர காவல்துறை ஆணையராக வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு, ஆங்கிலேயர்களால் வந்து ஏற்படுத்தப்பட்ட மெட்ரோபாலிட்டன் சிட்டி, இந்தியாவிலே இருக்கிற மெட்ரோபாலிட்டன் சிட்டிலே வந்து மெட்ராஸ் வந்து ஹையஸ்ட் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு இடத்துல பொறுப்பேற்க வரும்போதே அவர் சொல்கிறாரு, அத்தனை ஊடகத்துக்கு முன்னாடி காவல்துறையில் உள்ள கருப்பாடுகள் களையப்படும் சொன்னார்.
ம். ம்.
சொன்னாரா இல்லையா?
கண்டிப்பா.
ஆக காவல்துறைக்குள் கருப்பாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ம்.
முரட்டுத்தனமானவர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த முரட்டுத்தனமான அப்ரோச் தான் வந்து இன்னைக்கு ஒரு இளைஞருடைய உயிரிய, அப்பாவி இளைஞருடைய உயிரை குடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
உயிர் பயிற்சி இல்லை முதற்கண் இல்லை, எனது சார்பா எனது சார்பா எனது சார்பா அதாவது ஆர்ஆர் ரிவ்யூ நாங்கள் எங்கள் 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 நிறுவனத்தின் சார்பாக அந்த இறந்து போன தம்பி ஆ இறந்து போன திரு அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த வருத்தங்களையும் அனுதாபங்களையும் நான் வந்து இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன்.
எங்க தப்பு நடந்திருக்கு சார்? சிஸ்டம்ல தப்பு நடந்திருக்கா? ம். அஜித்குமார்.